வணக்கம். எனக்கு வந்து சுகர் வந்து ஒரு 6 மாதம் முன்னாடி தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சப்போ என்ன ஆகும்னா, என்ன பண்ணுறது இல்லை, வெளியில் மாத்திரை மருந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வருஷம் ஃபுல்லாக மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இந்த மாத்திரை நமக்கு வேணாம் அப்படிங்கிறதுக்காக நாட்டு மருந்து ட்ரை பண்ணணும்னு பார்த்தா ரொம்ப சொன்னாங்க. அப்படிங்க திண்டுக்கல் மாவட்டத்தில் குட்டத்துப்பட்டிங்கிற ஊரில் வந்து Bogar Mooligai Vaithiyasalai அங்கே போக சொன்னாங்க. வந்து நாங்கள் மருந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்தப்போ இப்போதைக்கு நல்லா இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்தப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி மருந்து எடுத்துக்கோங்க, ஒரு 6 மாதம் அப்புறம் கிளியர் ஆகிடும் அப்படின்னாங்க. நான் ஃபஸ்ட்டு மாதமே எடுத்தேன். அது ஃபஸ்ட்டு மாதம் எனக்கு எவ்வளோ இருந்துச்சுனாக்கா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி 240 இருந்துச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 400 சில்லறை இருந்துச்சு. அப்போ சாப்பிட்டு நான் ஒரு 15 நாள் கழிச்சு மருந்து நார்மல் எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 நாள்லேயே எனக்கு வந்து நார்மல் நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போ 6 மாதம் சாப்பிடுங்க, 6 மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இது மருந்து சாப்பிட தேவையில்ல, சாப்பாடு நார்மலாக சாப்பிட்டாலே போதும், சாப்பாடு உணவு வந்து கண்ட்ரோலாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அது ட்ரை பண்ணிட்டு தான் கட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இப்போ கடைசியில் வந்து அப்போ 6ஆவது மருந்து வந்து 6 மாதம் மருந்து வந்து வாங்க வந்திருக்கோம். நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. அதே மாதிரி சாப்பாடு முறை பார்த்தீங்கன்னாக்கா நான் இது நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் அந்த மைதா இது செய்கிறத சுத்தமாக தவிர்க்க சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் வெளியில் வீட்டில் சாப்பிட்றது நல்ல வீட்டில் சாப்பிடுங்க, வெளியில் வீட்டுக்கு வெளியே போய் எதுவும் சாப்பிட்றது தவிர்த்துருங்க. தவிர்த்து உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அவங்க கொடுக்குற மருந்து அவங்க சொல்கிற வழிமுறையை பயன்படுத்தினாலே நல்லாயிருக்கும். நம்ம உடம்பு நல்லா நம்ம பாதுகாக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க விடக்கூடிய மருத்துவம் வந்துட்டு சர்க்கரை. இந்த சர்க்கரை அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து இன்றைக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. கணையம் கெட்டு போகிறதுனால மட்டும் சர்க்கரை வந்துட்டு அளவு வந்து அதிகரிக்கிறது இல்லை. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பித்தப்பை கெட்டு போயிடுது, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லீரல் கெட்டுருது, அதன் பிறகு வந்து சிறுநீரகம் வந்துட்டு அதனுடைய செயல்தன்மையிலேருந்து குறைவு ஏற்படுது, உடம்புல வந்துட்டு உஷ்ணங்கள் அதிகமாகுது, கழிவுகள் உடம்புல வந்துட்டு அதிகமாக வந்து தேங்கியிருக்கு. அவைகள் எல்லாம் சேர்ந்து சர்க்கரையினுடைய அளவை வந்து அதிகரிக்குது. நம்முடைய உணவு முறை மாற்றம், உடையில் மாற்றம், உறங்குவதில் மாற்றம், இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால தான் இந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சர்க்கரை வந்து அதிகரிக்காமல் சமநிலைக்கு வர்றதுக்கு நாம் வந்துட்டு பாரம்பரிய முறையிலான உணவுகளை வந்து எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சமையல் எண்ணெயில் வந்துட்டு பாரம்பரிய முறைக்கு நாம் மாறணும். நாமளே ஆட்டிக்கிட்டு வந்து பயன்படுத்தும் போது நோய்கள்லேருந்து நாம் வந்து மிக விரைவாக வந்து சரியாயிடலாம். இப்போது நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு 30 வயதுக்குட்பட்ட ஒரு தம்பி வந்து சர்க்கரை வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி வந்து 260 வரைக்கும் இருக்குது, சாப்பாட்டுக்கு பின்னாடி வந்து 400 இருக்குது, அந்த 400 கீழே வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. நம்மளை பற்றி கேள்விப்பட்டுட்டு நமது போகர் மூலிகை வைத்தியசாலைக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க. சரி பண்ணிடலாம், நீங்கள் உணவு முறையில் வந்து இந்த மாற்றங்கள்லாம் வந்து கொண்டு வரணும், இப்போ அசைவங்கள் சாப்பிட்றத வந்து நிப்பாட்டணும், அதுக்கப்புறம் வந்து கோதுமை சாப்பிடக்கூடாது, மைதா உணவுகளை வந்து எடுத்துக்கக்கூடாது, பாரம்பரிய முறையிலான எண்ணெய் வகைகளை வந்து பயன்படுத்தி சமையலுக்கு வந்து சாப்பிடணும், வறுத்த பொரித்த உணவுகளை வந்து குறைச்சிக்கணும், முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு இரவு நேரங்களில் ஒரு 9 மணி 10 மணிக்கெல்லாம் வந்து தூங்க ஆரம்பிச்சிடணும். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து அவங்கள்ட்ட சொன்னோம். அதெல்லாம் சரிங்க நாங்கள் செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து நம்முடைய மூலிகை மருந்துகள் வந்து கொடுத்தோம். அவர் மருந்து எடுத்த முதல் மாதத்திலேயே 15வது நாள் அவர் போய் டெஸ்ட் பண்ணும்போது அவருடைய சர்க்கரையின் அளவு வந்து இயல்பு நிலைக்கு 120 அளவுக்கு வந்துருச்சு. தொடர்ந்து வந்து நீங்கள் 6 மாதங்கள் வந்து மருந்து எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த முறை வந்து 6வது முறையாக வந்துட்டு மருந்து இப்போ எடுத்துக்கிட்டாரு. அப்பொழுது நம்மக்கிட்ட சொன்ன விஷயம், நான் இப்போ வந்து ரொம்பவே நல்லா இருக்கேன், எனக்கு வந்து சர்க்கரை வந்து அளவு வந்து எந்த விதத்துலையும் மாற்றம் வரல, அதே நிலை நீடிச்சிட்ருக்கு, இப்போ நான் வந்து உணவு முறையை மாற்றிக்கலாமா அப்படின்னு சொன்னார். இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் வந்து உணவு முறையை வந்து மாற்றாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அவர் வரும்போது முன்னாடி வந்து சோர்வாக வந்திருந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சுறுசுறுப்பாயிட்டார். இப்போ வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கார். அவரே வந்து இந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பார், எனக்கு வந்து 15 நாட்கள்லேயே வந்துட்டு சர்க்கரை இயல்பு நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனவே சர்க்கரை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு தீர்க்கப்பட முடியாத ஒரு நோய் அப்படின்னு நினச்சிக்க தேவையில்லை. உணவு முறையில் மாற்றத்தை கொண்டு வந்து பாரம்பரிய முறையிலான மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும் போது சமநிலை அடைந்துவிடும். எனவே பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்து சிறப்பாக வாழ உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி.